என்னதான் இருந்தாலும் அரசாங்கத்தோட கடமை தானே பாதுகாப்பா வச்சுக்கணும். பொதுவா பொதுவா யாரா கேட்டா தனி மனிதனோட கடமை, அரசாங்கத்தோட கடமையா சொல்லுவாங்க. அரசாங்க கடமை, நான் கேட்க கடமை, தலைப்பு இல்லை. உருவாக்குவது அது கிடையாது. நீங்க சொல்றது கடமை. கடமைங்கும் போது அரசாங்கம் தானே. வாங்க, அரசாங்கத்துல இருந்து ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் பேசுங்க, எப்படி பேசுறீங்கன்னு பார்க்கணும். திரு சக்திவேல் அவர்களை என்னுடைய பலத்த கரகோஷம் வெளியே விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே என்று ஆணித்தரமாக சொல்கிறாரா தொழிற்சங்கவாதிகள்? பல கட்டி உட்கார்ந்து.
சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தில் சிப்பந்திகள் மட்டுமே பங்கு பெற்று நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்ட சூழ்நிலையை மாற்றி இன்னைக்கு தொழிலாளர்களையும் பங்கு பெற செய்து ஒரு தொழிலாளியான எனக்கு இந்த மேடையில் வாய்ப்பு அளித்த முன்னாள் தொழில் முன்னாள் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஐயா போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கும் முன்னாள் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஐயா முதல்நிலை நிர்வாக அதிகாரி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனி மனிதனா? இந்த பட்டிமன்றத்தை பட்டிமன்றத்திற்கு வரவேற்பு உரை நிகழ்த்திய ஐயா சிஹெச்டி முதல்நிலை நிர்வாக அதிகாரி அவர்களே, முன்னிலை வகிக்கும் நமது போக்குவரத்து மேலாளர் ஐயா அவர்களே, நன்றியுரை காத்துக் கொண்டிருக்கும் ஐயா பாதுகாப்பு அதிகாரி அவர்களே மற்றும் நடுவர் சாகுல் அமீது அவர்களே, ஐயா மகேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய வாதத்தை ஆரம்பிக்கின்றேன். விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமா தனி மனிதனா? தனி மனிதனின் மாற்றமே சமுதாய மாற்றம். ஒவ்வொரு தனி மனிதனின் மாற்றமே சமுதாய மாற்றம். டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர் எதிர்பார்த்தாரு, ஒரு ஒரு தனி மனிதனும் சரியா இருந்துட்டா இந்த சமுதாயமும் சரியா இருக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்தாரு. சரி, அவர் எதிர்பார்த்தாரு. அப்படி அந்த தனி மனிதன் சரியில்லை, இந்த சமுதாயம் சரியில்லைன்னு சொன்னா அதை யாரு மாத்தி சரி பண்றது அப்படின்னு அவர் யோசித்து அரசாங்கம் கிட்ட தான் அதுக்கான பொறுப்பையும் கடமையும் கொடுத்திருக்கிறாரு. ஒரு த- சரியில்லாத தனி மனிதனை சரிப்படுத்தி ஒரு சரியான சமுதாயத்தை உருவாக்குவது அரசாங்கத்தினுடைய பொறுப்புன்னு சொல்லிதான் அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறாரு. நம்ம உதாரணம் பார்த்தோமா, பெரும்பான்மையான விபத்து வந்து எதிர்பார்க்காத நடக்கிறதை விட தனி மனிதனுடைய தவறுதலால் தான் நிறைய விபத்துகள் வந்து நடக்குது. அந்த தனி மனிதனை தண்டித்து சரி செய்து இந்த சமூகத்தை விபத்தில்லாத சமூகமாக உருவாக்கக்கூடிய பொறுப்பு அதிகாரமும் அரசாங்கத்துக்கு தான் இருக்குதே தவிர தனி மனிதனுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. உதாரணமா பார்த்தா நம்முடைய தொழிலாளர்கள் எல்லாருக்குமே விபத்து இல்லாத பாதுகாப்பா வேலை செய்யறதுக்கு சேஃப்டி கிளாஸ் நடத்திருக்கிறாங்க, ஷூ கொடுத்துருக்குறாங்க, ஹெல்மெட் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா விபத்து இல்லாத பாதுகாப்பா வேலை செய்யலாம்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறாங்க. மாற்ற நீங்க கேட்கலாம், சரி நீங்க சேஃப்டி கிளாஸ் வச்சுட்டீங்க, ஷூ கொடுத்துட்டீங்க, ஹெல்மெட் கொடுத்துட்டீங்க, இதெல்லாம் கொடுத்துட்டா விபத்து இல்லாத பணி செய்ய முடியுமா? தனி மனிதனாகிய நாங்கள் இதெல்லாம் போட்டு வேலை செஞ்சு கவனத்தோட வேலை செஞ்சாதான் விபத்து இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும்னு அவங்க சொல்லலாம். ஆனா நிர்வாகம் நினைச்சா ஒரே ஆர்டர்ல ஒரே நாள்ல இதை சரி பண்ணிட முடியும். ஐயா நடுவர் ஐயா வேலை செய்யக்கூடிய கண்டெய்னர் கண்டெய்னர் டெர்மினல்ல பார்த்தா ஷூ ஹெல்மெட்லாம் கம்பல்சரி. அங்க வந்து தனி மனிதனா தானா எப்போ போட்டு எல்லாம் போட்டுன்னு போனாங்களா, இல்ல வந்து இந்த கண்டெய்னர் டெர்மினல் நிர்வாகம் வந்து அறிவுறுத்தி ஆர்டர் போட்டு இதை சரி பண்ணாங்களான்னா கண்டெய்னர் டெர்மினல் தான் சரி பண்ணாங்க. அதனால தனி மனிதனால ஒரு பாதுகாப்பான சமூகத்தை வந்து உருவாக்க முடியாது. தனி மனிதன் வந்து தான் வேணா பாதுகாப்பா இருந்துக்கலாமே தவிர ஒரு சமுதாய ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகத்தை வந்து உருவாக்க முடியுமே தவிர விபத்து இல்லாத ஒரு சமூகத்தை வந்து அரசாங்கம் தான் உருவாக்க முடியும். சாதாரணமா பார்த்தோமா இந்த தொழிற்சாலைகள் ஏற்படுகிற விபத்தை விட ரோட்ல ஏற்படக்கூடிய விபத்துகள் தான் ரொம்ப அதிகம். அங்க எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து விதி என்ன இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, செல்போன் பேசி வண்டி ஓட்டக்கூடாது, சிக்னல்ல நிக்காத போகக்கூடாது, பொண்ணு போகக்கூடாது, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டணும், இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா என்ன பண்றோம், சில தனிநபர்கள் அதெல்லாம் மீறி போகின்னு தான் இருக்கிறாங்க. இப்பயும் அவங்க கேட்கலாம், நீங்க விதிகள் வச்சுட்டீங்க, கேமரா வச்சுட்டீங்க, போலீஸே இருக்குது, போலீஸா அபராதமா இருக்குது, இதனால வந்து விபத்து ஏற்படுறது இல்லையா? தனி மனிதனா இருக்கிற நாங்க இந்த விதியெல்லாம் ஃபாலோ பண்ணி சரியா இருந்தாதான் ஒரு விபத்து இல்லாத சமூகத்தை உருவாக்க முடியும் தவிரன்னு சொல்லி அவங்க சொல்லலாம். இன்னைக்கு அரசாங்கம் இப்போ ரூல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன ரூல் போடுறாங்க? இன்னைக்குல இருந்து யாருக்கும் பாதுகாப்பு போக்குவரத்து விதியே கிடையாது, யார் வேணா எப்படி வேணா வண்டி ஓட்டிக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு கற்பனைக்கு ஒரு விதி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி நடக்கும்? நம்ம பட்டிமன்றம் முடிச்சுட்டு பாதுகாப்பா வீட்டுக்கு போய் சேர முடியுமா? எவ்வளவு டிராபிக் ஜாம் வரும், எவ்வளவு டிராபிக் ஜாம் வரும், நம்முடைய பாதுகாப்பு பெரிய கேள்விக்குறியாயிடும். நிர்வாகம் அரசாங்கம் அது மாதிரி ஒரு ஆர்டர் போட்டா, அதே அரசாங்கம் மாத்தி ஒரு ஆர்டர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு கற்பனை தான். இன்னில இருந்து பாதுகாப்பு விதியை நீ ஃபாலோ பண்ண வேண்டியதுல எப்படி வேணா வண்டி ஓட்டிங்க. ஆனா மாட்டிக்கின்னா கேஸு கிடையாது, கோர்ட்டு கிடையாது, ஜெயில் கிடையாது. நீ எங்க மாட்டி அங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா ஜெயிலு, ஒரு ஆறு மாசத்துக்கு ஜெயிலுன்னு வச்சுங்க. அப்போ பாதுகாப்பு விதியை எல்லாரும் பின்பற்ற ஆரம்பிச்சுவாங்க. அப்போ விபத்து இல்லாத ஒரு சமூகத்தை வந்து யார் உருவாக்க முடியும்? ஒரு அரசாங்கம் தன்னுடைய சட்டத்தால தான் உருவாக்க முடியுமே தவிர தனி மனிதன் எல்லாருமே திரும்ப ஒரு பாதுகாப்பான சமூகத்தை வந்து உருவாக்க முடியாது. இந்த பாதுகாப்பு விதியை மீறுறது வந்து ஆண்கள் மட்டும்தானா? ஆண்கள் மட்டுமே இதெல்லாம் செய்யறாங்களா? இல்ல, பெண்களும் இதுல சம உரிமை எடுத்துக்கிறாங்க. என்ன எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், ரோட்ல ஒரு லேடி ஒருத்தர் குடிச்சிட்டு வரும்போது வண்டி ஓட்டிக்கினாங்க. வண்டி ஓட்டு வரும்போது குடிச்சிட்டாங்க. அவங்க போலீஸ் கேட்ட போலீஸ் கிட்ட கேட்ட முதல் கேள்வி என்னன்னா, நான் டெய்லி தான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டின்னு போறேன், நீங்க மட்டும் என்ன ஏன் புடிச்சிங்க? அவங்க கேட்கற கேள்வி அப்படிதான் கேட்டாங்க. டெய்லி நான் வண்டி குடிச்சிட்டு தான் வண்டி ஓட்டின்னு போறேன், இன்னைக்கு மட்டும் ஏன் புடிச்சிங்க அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் அவங்க அந்த வண்டியை குடிங்க வச்சு தான் வச்சுட்டாங்க. ஆனா சில ஃபங்க்ஷன்ல நம்ம பார்க்கலாம், இந்த லேடிஸுங்க வந்து டூ வீலர்ல வந்து இறங்கும்போது வண்டியில பின்னாடி உட்காந்து வந்தாலும் சரி, அவங்களாம் வண்டி ஓட்டு வந்தாலும் சரி, சில லேடிஸ் வந்து முக்காட்டு போட்டு வருவாங்க. சில பெண்கள் தான், எல்லாரும் இல்ல, சில பெண்கள் முக்காட்டு போட்டுன்னு வருவாங்க. அவங்க வந்து இறங்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, ஏதோ அடக்க ஒடுக்கமா முக்காடி போட்டு வந்து இறங்குறாங்கன்னு நினைப்போம். அவங்க முக்காடி எடுத்து தான் தெரியும், ஃபுல் மேக்கப்ல வந்து இருப்பாங்க.
ஃபுல் மேக்கப்ல வந்திருப்பாங்க. அவங்க எதுக்கு முக்காட்டு போட்டுன்னு வராங்கன்னா, ஹெல்மெட் போட்டா முடி கழிஞ்சிடும், மேக்கப் கழிஞ்சிடும், அதனால அதுக்கப்புறம் முக்காட்டு போட்டு வராங்க. ஹெல்மெட் போட்டு உயிரை காக்கிறதை விட முக்காட்டு போட்டு பாது முக்காட்டு போட்டு மேக்கப்பை காப்பாத்துறது முக்கியமாகி போச்சு.
பாக்குற மாதிரி இருக்குமா மேக்கப் போட்டதை அப்படின்னு அவங்க கேக்குறாங்க.
இந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாத தனி மனிதர்கள் இந்த சமுதாயத்துல இருந்து தான் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வச்சு நம்ம சரி பண்ணி அவங்களா தெரிஞ்சு ஒரு விபத்து இல்லாத சமூகத்தை வந்து உருவாக்குறதுக்கான வாய்ப்புன்றது ரொம்ப குறைவானதுதான். சாதாரணமா இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போவாங்க, வேலை செய்வாங்க. அங்கிருந்து திரும்பி இங்க வந்த பிறகு ஒரு பெருமையா சொல்லிக்குவாங்க. என்ன சொல்லிக்குவாங்கன்னா, அமெரிக்கால வந்து டிராபிக்கே கிடையாது, எங்கேயும் நினைச்ச இடத்துல நம்ம வண்டியை நிறுத்த முடியாது, அங்க வந்து போக்குவரத்து விதி வந்து கரெக்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அதே இங்க இருக்கும்போது அவங்க அந்த போக்குவரத்து விதியை கரெக்டா கடைபிடிச்சிருப்பாங்கன்னா இல்ல, அங்க போய் மட்டும் ஏன் கடைபிடிக்கிறாங்க? அங்க இருக்கிற சட்டம், அந்த சட்டத்துக்கு பயந்து தான் அங்க இவங்க கரெக்டா இருக்கிறாங்களே தவிர தனி மனிதனா மாறிடுறது கிடையாது. ஏன்னா அங்க போய் நம்ம போக்குவரத்து விதியை ஃபாலோ பண்ணலன்னா அபராதம் போடுவாங்க, ஜெயிலுக்கு போவான், அதனால வேலை போயிடும், இந்தியாவுக்கு திரும்பி வர்றது பெரிய கேள்விக்குறி ஆயிடும். அதனால பயந்துன்னு அந்த சட்டத்தை ஃபாலோ பண்றாங்க. அதை இங்க வந்து பெரியவா பேசிக்கிறாங்க. நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா கூட ஒரு பாட்டுல சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னாரு. சரி, திருடனா திருந்த அரசாங்கம் சும்மா இருந்துட்டா இருக்கிற திருடனா திருந்துவானா இல்ல அதிகமாயிடுவானா? நிச்சயமா அதிகமாயிடுவான், அவங்க திருந்த மாட்டான். அப்போ அந்த அதெல்லாம் அந்த திருடனை மாத்தி ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு சமூகத்தை நல்ல சமூகத்தை உருவாக்குறதுனா அரசாங்கத்தால அரசாங்கத்தால தான் முடியும். ஒரு தனி மனிதன் வந்து தவறால தூரத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர எல்லா மனிதனும் தெரிஞ்ச ஒரு பாதுகாப்பான விபத்து இல்லாத சமூகத்தை உருவாக்க முடியாது என்று கூறி அரசாங்கம் தன்னுடைய சட்டத்தாலும் கடுமையான தண்டனையாலும் மட்டுமே விபத்து இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை சக்திவேல் அவர்கள். நான் பேசுறது ஆடியோபிளா இருக்கா, கேக்குறதா? அருமை அருமை. ஆனா என்ன ஒண்ணு, அவர் அணி மாத்தி பேசிக்கிறார். ஆக்சுவலா தொழிற்சங்கவாதினா எங்க இருக்கணும்? எனது எனது சங்கம் அப்படியே மக்களுக்காக தான் இருக்கணும். அணி மாத்தி போட்டு இல்லை சார்.
கழிப்பாது மாதிரி சார்.
தலைப்பு அற்புதமா பேசுறீங்க.